இன்றைக்கு மே பதினெட்டு, சரியா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாளில் தான் தமிழீழ விடுதலை புலிகளையும் தமிழீழ போராட்டத்தையும் அழித்து ஒழித்து விட்டோம் என்று எக்காலமிட்டது சிங்கள பௌத்த பேரினவாதம். இந்த காலகட்டத்தில் மட்டும் சற்றேறக்குறைய ஒன்னரையிலிருந்து ரெண்டு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாதம். துணை நின்றது இந்திய அரசு, அதற்கு துணை போனது தமிழ்நாட்டில் இருந்த துரோக சக்திகள். தமிழர்கள் ஒவ்வொரு முறையும் வரலாற்றில் வீழ்ந்தது எதிரிகளின் பலத்தால் அல்ல, தங்களுடைய வீரமின்மையினால் அல்ல, துரோகத்தினால் தான். அதை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெற்றது. யார்கிட்ட இருந்து விடுதலை பெற்றதுன்னா வெள்ளைக்காரர்கள்கிட்ட இருந்து. வெள்ளைக்காரர்கள் இங்கே எப்போலேருந்து ஆக்கிரமிச்சாங்கன்னா பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுல இருந்து. அப்போ அவங்க வந்து ஆக்கிரமிச்சு நேரடியாக அரசு அமைச்சரில் முதல்ல வணிகம் செய்யறதுக்குன்னு வராங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வரி விதிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு அரச கட்டமைப்பை உருவாக்கி நம்ம எல்லாரையும் அடிமையாக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து முதன்மையாக நின்று இந்த இந்திய மண்ணில் சண்டை போட்டது யார் அப்படின்னா தமிழர்கள் தான். அந்த காலத்தில் தொடக்க காலகட்டத்தில் வெள்ளையர்கள் வந்து இங்கே ஆட்சி அமைக்க முயன்ற காலகட்டத்தில் இந்திய மண்ணில் இந்த பெருநிலம் மொத்தத்திலையும் அவர்களை வெள்ளைக்காரர்களை அதிகமாக எதிர்த்தது யார் அப்படின்னா தமிழர்கள் தான். அவர்கள் கொன்று குவித்தவர்களின் பட்டியல், அன்றைக்கு எதிர்த்து நின்ன மன்னர்களின் பட்டியல் அப்படின்னு எடுத்து பார்த்தாலே தமிழர்கள் எந்த அளவுக்கு வீரம் செறிந்தவர்கள், எந்த அளவுக்கு போராடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் தமிழர்களுக்குன்னு ஒழுங்காக தொகுக்கப்பட்ட ஒரு வரலாறே கிடையாது. இருக்கிற கொஞ்சம் வரலாற்றிலேயே நம்மளால காணக்கூடியதா இருக்கிறது, தமிழர்கள் வீழ்ந்தது வீரமின்மையால் அல்ல, எதிரிகளின் பலத்தால் அல்ல. ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் தோற்றது வீழ்ந்தது துரோகத்தினால்தான். வெள்ளைக்காரர்களிடமும் நாம் தோற்றது துரோகத்தினால்தான். அந்த காலகட்டத்தில் முதல்ல வெள்ளையர்களை எதிர்த்தவர்கள் யார் அப்படின்னா இந்த தமிழ் மண்ணில் பூலித்தேவன் முதல் முதல்ல எதிர்த்த ஒரு மன்னர் அப்படின்னு பட்டியல் எடுத்து பார்த்தா பூலித்தேவன் முதல்ல நிற்பாரு. மருது பாண்டியர்கள் இருந்தாங்க, வேலு நாச்சியார் இருந்தாங்க, தீரன் சின்னமலை இருந்தார், அழகுமுத்துக்கோன் இருந்தார், இன்னும் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. இந்த பட்டியலில் இவர்கள் பெரும்பான்மையானோரை எதிர்த்து களமாடி அவர்கள் வீழ்வதற்கு காரணமாக இருந்ததும் மருதநாயகம் என்ற தமிழர் தான். இது வரலாற்றில் பதியப்பட்ட செய்தி. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழர்களுக்கு சரியா தொகுக்கப்பட்ட வரலாறே கிடையாது. இருக்கும் கொஞ்ச வரலாறும் அன்றைய காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்தவர்கள் யார், அவர்களின் வரலாறு என்னன்னு வெள்ளைக்காரனே தொகுத்து வச்சதுனால தான் இந்த செய்திகள் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த காலகட்டத்தில் துரோகத்தில் நம்ம வீழ்ந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் வரை தமிழர்கள் வீழ்ந்து கொண்டே இருப்பது துரோகத்தினால்தான். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழர்கள் ஈழ மண்ணில் ஒரு நாட்டையே கட்டமைச்சு ஆண்டு கொண்டிருந்த போது அங்கு அவர்கள் வீழ்த்தப்பட்டதும் துரோகத்தினால்தான், உடன் பிறந்த இரத்த உறவின் துரோகத்தினால்தான். அந்த காலகட்டத்தில் வீழ்ந்தது கருணா என்கிற துரோகியின் துரோகத்தினால்தான். ஆனால் அந்த போராட்டம் தொடக்கத்திலிருந்தே பல துரோகத்தை எதிர்கொண்டு வென்று தான் அந்த இடத்துல நின்னது, முப்பது ஆண்டுகள் நிலைநிறுத்தப்பட்டது. தொடக்க காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்கும் ஒரு அமைதி வழி போராட்டம் தான் தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் நடக்குது. அதுக்கு பிறகு பொறுமை இழந்த இளைஞர்கள் நம்மளை ஒடுக்கிக்கிட்டே இருக்காங்க, கொன்று குவிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு எதிர்த்து அடிக்க தொடங்கின காலகட்டம் தான் எழுபதுகளின் கடைசி, எண்பதுகளின் தொடக்கம். அந்த காலகட்டத்தில் ஈழ மண்ணில் பல்வேறு விடுதலை குழுக்கள், இயக்கங்கள் தோன்றின. அதுல முதன்மையானதாக கடைசி வரைக்கும் நின்னதுதான் தமிழீழ விடுதலை புலிகள். அவர்களை தாண்டி அந்த காலகட்டத்தில் இன்னும் பல இயக்கங்கள் இருந்தன. அதுல குறிப்பிடத்தக்க சிலதை மட்டும் இப்போ சொல்றேன். டெலோ அப்படின்னு ஒன்று இருந்தது, தமிழீழம் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அதனுடைய தலைவராக இருந்தவர் சிறி சபாரத்தினம். அதற்கு பிறகு இருந்த இயக்கம் இபிஆர்எல்எஃப். இபிஆர்எல்எஃப் உடைய தலைவராக இருந்தவர் பத்மநாபா. அதற்கு பிறகு பிளாட்னு ஒரு இயக்கம் இருந்தது. அதற்கு தலைவராக இருந்தவர் முகுந்தன் என்கிற உமா மகேஸ்வரன். இராஸ்னு ஒரு இயக்கம் இருந்தது, அதுக்கு தலைவராக இருந்தவர் பாலகுமரன். அந்த பாலகுமரன் வந்து இயக்கத்திலேயே விடுதலை புலிகளோட பிற்காலத்தில் இணைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. மற்ற மூணு இயக்கங்களும் எந்த நோக்கத்துக்கு, அவர்களும் தமிழீழ விடுதலைக்காக தான் தோன்றினாங்க. ஆனால் தமிழீழ மக்களுக்கு எதிராகவே இந்தியாவுக்கு ஆதரவாக பல்வேறு நடவடிக்கைகளில் அவங்க ஈடுபட தொடங்கிட்டாங்க. இந்தியா நினைத்த எண்ணிய அனைத்து செயல்பாடுகளிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டன. இவங்களோட விடுதலை போராட்டத்தை தாண்டி பல இடங்களில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக பிளாட் உமா மகேஸ்வரனை பற்றி சொல்லணும்னா, மாலத்தீவில் போய் அங்கிருந்த அரசை கவுக்கிற வேலையில இந்தியா ஈடுபடும் போது இவரைத்தான் அனுப்பியது. கடைசியில் அது தோல்வியில தான் முடிஞ்சது. அதுபோல டெலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறி சபாரத்தினம் என்பவர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் சுப்பிரமணிய சாமியையும் தமிழ்நாட்டில் சோ மற்றும் கருணாநிதி இவர்கள் மூவரின் ஆதரவில் இயங்கியவர் தான் இந்த சிறி சபாரத்தினம். அப்போ இந்த இந்த பெயர்களை சொல்லி இவர்களின் ஆதரவில் செயல்பட்டாருன்னு சொன்னாலே உங்களுக்கு அவர் எப்படிப்பட்ட நபராக இருக்கணும், அந்த இயக்கம் எந்த நிலையில செயல்பட்டிருக்கணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குறிப்பாக இந்தியாவுக்கான கைக்கூலிகளாக மாறி இருந்தார்கள். அதே போல தான் இபிஆர்எல்எஃப் பத்மநாபாவும் அவங்க கொஞ்சம் பொது உடைமை தத்துவத்தெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதனால இங்க இருந்த கம்யூனிஸ்டுகளும் பொது உடைமைவாதிகளும் ஆதரிச்சாங்க. அதே போல காங்கிரஸ் கட்சியின் ஆதரவும் பெரிய அளவுக்கு பத்மநாபாவுக்கு தான் இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த அமைதி ஒப்பந்தம், ஜெயவர்தன ராஜீவ் ஒப்பந்தம் வரும்போது அதுல அங்க தேர்தல் நடத்தி ஒரு அரசை அமைக்கணும்னு நடக்கும்போது அவர்கள் தேர்ந்தெடுத்த இயக்கம், முதன்மையான இயக்கம் வந்து இபிஆர்எல்எஃப் தான். அதனால தான் இபிஆர்எல்எஃப் சார்ந்த தலைவர்கள் பத்மநாபாவின் ஆட்கள் தான் அங்க தேர்தலில் நின்று வெற்றி பெற்று முதல்வரானது, மற்ற நாடாளுமன்ற பதவிகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாரும் முழுமையாக இந்தியாவின் கையாட்களாகவே மாறி போயிருந்தாங்க. குறிப்பாக இபிஆர்எல்எஃப் வந்து அந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக அமைதிப்படை அங்கே போயிருந்த காலகட்டத்தில் பல்வேறு கேடுகட்ட செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதையெல்லாம் காணொலியின் நாகரிகம் கருதி கூட இந்த இடத்துல பதிவு செய்ய முடியாத நிலையில இருக்கும். இப்படி எல்லாரும் இருந்ததுனால்தான் இவர்கள் எல்லாரையும் ஒதுக்கி வைத்து அழித்தொழித்து விட்டு விடுதலை போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய தேவை அன்று இருந்தது. அதனால்தான் அவர்கள் எல்லோரும் அழித்தொழிக்கப்பட்டார்கள். இல்லைன்னா இங்க உள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்போம், எதிர்த்து எதிரியோட சண்டை போடவே முடிஞ்சிருக்காது. அதனால தான் விடுதலை புலிகள் இது எல்லாத்தையும் தாண்டி இவர்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு ஒரு முதன்மையான சக்தியாக, பெரிய சக்தியாக எழுந்து அங்க சிங்கள பௌத்த பேரினவாதத்தை எதிர்த்து முப்பது ஆண்டுகள் போரிட்டு தொடர்ச்சி அங்க ஒரு நாட்டையும் கட்டி அமைச்சு ஒரு தேசத்தையே அமைச்சு வச்சிருந்தாங்க. அவர்களுக்கு கிடைக்காதது ஒன்னே ஒன்று தான், உலக நாடுகளின் அங்கீகாரம் மட்டும்தான். இப்படி இருந்த விடுதலை புலிகளின் தமிழீழ போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாயிரத்தி ஆறு தொடங்கி இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடித்து வைக்கப்பட்டது. ஆயுதங்களை மௌனித்தார்கள் விடுதலை புலிகள். அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா, மீண்டும் ஒரு துரோகம். அது கருணா என்கிற ஒரு முதன்மை விடுதலை புலிகளின் முதன்மை தளபதி ஊடாக வந்த ஒரு துரோகம் தான். அவர் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கைக்கூலியாக மாறி எந்த இயக்கத்தில் இத்தனை ஆண்டுகள் போராடினாரோ அந்த இயக்கத்துக்கு எதிராகவே திரும்பினார். அதுதான் இயக்கத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருந்தது. எதிரிகள் முயன்றும் எவ்வளவோ சூழ்ச்சிகளில் ஈடுபட்டும் கூட அவர்களால் நெருங்கவே முடியவில்லை விடுதலை புலிகளை. ஆனால் ஒரு துரோகி கூட போய் சேர்ந்த உடனே இந்த இந்த நிலைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஒன்பதுக்குள்ள ஒரு பெரும் பின்னடைவை, சரிவை சந்தித்தது விடுதலை போராட்டம். இந்த காலகட்டத்தில் வெறும் கருணாவோட துரோகத்தினால தான் வீழ்ந்தோமா அப்படின்னா அது மட்டும் இல்லை. இந்த மண்ணில், தமிழ் மண்ணில், தமிழ்நாட்டில் கருணாநிதி அப்படிங்கிற ஒரு பெரும் துரோகத்தினாலையும் தான் இந்த இயக்கம், இந்த போராட்டம் முடித்து வைக்கப்பட்டது. அதற்கு காரணங்களை கட்டாயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அது இன்னொரு நாட்டு பிரச்சனை, அதுல எப்படி ஒரு தமிழ்நாட்டின் முதல்வர் தலையிட முடியும் அப்படிங்கிறத இவங்க மீண்டும் மீண்டும் பேசுறது. இந்தியாவுமே அதை தான் திரும்ப திரும்ப பேசும். நம்ம சொல்ல வேண்டியது, மாலத்தீவுல நீங்க அரசை கவுக்கணும்னு நினைச்சு உமா மகேஸ்வரனை அனுப்ப முடியும்னா இங்க நீங்க ஏன் செஞ்சிருக்க முடியாது? இங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை பெற்றுத்தரத்துக்கு அமைதிப்படையை அனுப்ப முடியும்னா இங்க நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மட்டும் ஏன் செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை மிக பொதுவான பெரிய அளவுல கேட்கலாம். அதை தாண்டி கருணாநிதி என்னெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இங்க வாஜ்பாயோட அரசு நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, தொண்ணூத்தி எட்டுலயே அவருடைய அரசு அமைது, தொண்ணூத்தி ஒன்பதுல அது கவுக்கப்படுது அம்மையார் ஜெயலலிதாவினால். அதற்கு பிறகு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு ஐந்தாண்டு, முதல் முறையாக பாஜக ஐந்தாண்டு ஆட்சி அமைச்சதற்கான அடிப்படை காரணமே கருணாநிதி என்கிற துரோகம் தான். ஆரியத்துக்கு எதிரானது திராவிடம். நாங்க ஆரிய கட்சியான பாஜக முதல் முதல்ல ஐந்தாண்டை நிறைவு செய்தது ஆட்சியில திமுக என்கிற திராவிட கட்சியின் ஆதரவினால் தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அந்த காலகட்டத்திலே இவங்க மிக வலுவாக தான் இருந்தாங்க அந்த ஆட்சியில. அப்பையும் செய்ய முடியலன்னு கருணாநிதி சொல்றாரு, அதையும் கூட நம்ம ஏற்றுக்கொள்வோம்னு வச்சுக்கோம். ஆனாலும் ரெண்டாயிரத்தி நாலுல இங்க அவருக்கு நிறைய கெட்ட பேர் ஆயிடுச்சு. வாஜ்பாயோட அரசுக்கு, ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்தது, அங்க நரேந்திர மோடி குஜராத்ல செய்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக நின்றது, இதெல்லாம் ரொம்ப கெட்ட பேர் ஏற்படுத்தியிருந்தது. அதை மாற்ற நினைத்த ஐயா கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல அந்த கூட்டணியிலிருந்து நேர் எதிராக காங்கிரஸ் கூட்டணிக்கு வரார். அப்ப வரும்போது அது ஒரு பெரிய மாற்றமா பார்க்கப்பட்டுச்சு. இந்தியா முழுக்கவும் இந்த மாதிரி மாநில கட்சிகள் இதெல்லாம் இணைந்து காங்கிரஸோட ஒரு கூட்டணி அமைச்சு அன்னைக்கு ஒரு பெரும் கூட்டணியா நின்னாங்க. ஆனாலும் இந்தியா ஷைனிங்னு அப்போ ஒரு பெரிய பரப்புரை நடத்தப்பட்டது. மீண்டும் வாஜ்பாய் தான் வெல்றாருன்னு எல்லாரும் இந்தியா முழுக்க பேசினாங்க. இந்தியாவுக்கு வெளியவும் பேசின காலகட்டம் அது. எல்லாருமே கிட்டத்தட்ட வாஜ்பாய் ஜெயிக்கிறாரு, வென்று வரப்போறாரு, மீண்டும் ஆட்சி அமைக்க போறாருன்னு நினைத்த காலகட்டத்தில் அவர் தோற்று, பாஜக தோற்று காங்கிரஸ் வெல்கிறது. அதுல முழு பெரும்பான்மை பெற முடியல. அதனால இந்த கூட்டணி கட்சிகளின் வலு பெரிய அளவுக்கு இருந்துச்சு. அதில் அவர்கள் ஜெயித்ததில், வென்றதில் ஒரு முதன்மை பங்கு தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி, புதுச்சேரி உட்பட அந்த நாற்பதிலும் நாற்பது தொகுதியையும் வென்றது இந்த காங்கிரஸ் கூட்டணி. அப்போ திமுக மிக வலுவா இருந்துச்சு. இந்த திமுக, காங்கிரஸ் மற்ற கூட்டணி கட்சிகளின் ஆதரவு எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, நாற்பது பேர்ல பன்னெண்டு பேர் வந்து அமைச்சரவையில இடம்பெற்றாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல பாதி பேர் கிட்டத்தட்ட முதன்மை அமைச்சர்களாகவும் பாதி பேர் இணை அமைச்சர்களாகவும் அதில் பங்கு வகிச்சாங்க.
அதில் திமுக காரர்களும் நிறைய, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தயாநிதி மாறன் அப்போ அமைச்சராக இருந்தார், டி ஆர் பாலு அமைச்சராக இருந்தார், இன்னும் பல பேர் அமைச்சர்களாக இருந்தார்கள். முதன்மையான துறைகளில் அமைச்சர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு இந்தந்த துறை ஒதுக்க வேண்டும்னு ரெண்டாயிரத்தி நாலுல வென்ற போதே ஐயா கருணாநிதி அவர்கள் போயிட்டு அதில் ஒப்பந்தம்லாம் கையெழுத்திட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி இவர்களுக்கு அமைச்சரவை தரப்படவில்லை அப்படின்ன உடனே அதுக்கு வெளியே வந்து செய்தியாளர்கள்கிட்டலாம் அந்த ஒப்பந்தத்தை காமிச்சு கூக்குரலிட்டார் கருணாநிதி. அதற்கு பிறகு அதுக்கு இணங்கி சோனியா காந்தி அவர்கள் அந்த துறைகளையே மீண்டும் திமுகவுக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்த வரலாறு. இவ்வளவு செய்த கருணாநிதிக்கு வெளியுறவுத்துறை வேணும், பாதுகாப்புத்துறை வேணும்னு கேட்டு ஈழத்துக்கு ஆதரவாக நின்று இருக்க முடியாதா? இவ்வளவு வலுவாக இருந்தவர்கள், இவர்கள் கேட்ட துறை அவர்களுக்கு கிடைத்தது. கிடைக்கவில்லை என்றால் போராடி பெற்றார் கருணாநிதி. இப்படி செய்தவர் வெளியுறவுத்துறை தான் வேண்டும்னு அன்னைக்கு நின்று இருந்தா கிடைச்சிருக்குமா, கிடைச்சிருக்காதா? ஈழம் அமையணும்னா இன்னைக்கும் இருக்கிற ஒரே தீர்வு இந்தியாவின் வழியாக வெளியுறவு கொள்கையை மாற்றி அங்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக இங்கிருக்கும் தெற்காசிய பிராந்தியம் மட்டுமல்லாத உலக அளவில் இதுக்கு ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தி ஈழம் என்ற அரசை, ஈழம் என்ற தேசத்தை பெற்றுத் தருவதுதான். அப்ப இதை செய்யணும்னா வெளியுறவுத்துறை மிக முதன்மையான துறை. உண்மையிலேயே நோக்கம் இருந்திருந்தா ஐயா கருணாநிதி அவர்கள் வெளியுறவுத்துறையை கேட்டிருப்பார். கேட்கல, அதுக்கு அவருக்கு நோக்கமும் இல்லை. ஏன்னா அவர் விடுதலை போராட்டத்தையே, விடுதலை புலிகளையே, தமிழ் ஈழத்தையே அமையக்கூடாதுன்னு நினைச்சவர் தான். அவர் என்றைக்கும் வெளிப்படையாக நாங்கள் எப்போதும் தனி ஈழத்திற்காக தான் நிற்கிறோம்னு சொன்னதே கிடையாது. எப்பயாவது ரொம்ப நெருக்கடி வருதுன்னா அதை சொல்லுவார். அதுக்கு பிறகு பிரிவினையை நாங்கள் என்றும் ஆதரித்ததில்லை அப்படின்னு பேசிட்டு போயிடுவார். இதோட நின்னுது அவருடைய துரோகம் பார்த்தீங்கன்னா இல்லை. அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த ஐந்தாண்டு ஆட்சி இருந்தது. அந்த ஐந்தாண்டு ஆட்சி முடியும் போது தான் அங்கே போராட்டத்தையும் முழுமையாக ஒடுக்குறாங்க. அதுக்கு முழுமையாக துணை நின்றது இந்த காங்கிரஸ் அரசு தான். அப்போ அதை கேள்விக்குள்ளாக்கி அங்கே நடக்கும்போது அது குறைந்த அளவு தனி நாடு வேணாம், விடுதலை புலிகளை ஆதரிக்க வேணாம், கடைசி காலகட்டத்தில் கொல்லப்பட்ட மக்களை கொல்லப்படாமல் காப்பாற்றி இருக்க முடியும் கருணாநிதி நினைத்திருந்தால். அவர் அதை செய்யவில்லை. அப்போ அவர் செய்யலை, சரி, அவர் நேரடியாக தலையிட்டோ இல்லை காங்கிரஸ் கட்சிக்கோ இல்லை ஆட்சிக்கோ அழுத்தத்தை கொடுத்து, ஏன்னா இவரும் சேர்ந்து இருந்தது தான் அந்த ஆட்சி, அழுத்தத்தை கொடுத்து கூட அதை நிறுத்திருக்கலாம், அவர் செய்யலை. மக்களா செய்ய எண்ணியதையும் அவர் ஒடுக்கினார். குறிப்பாக என்னன்னா கல்லூரிகள் எல்லாம் மூடினார். ஏன்னா மாணவர் போராட்டம் மேல் எழுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போ உடனடியாக என்ன பண்ணாரு, கல்லூரிகளெல்லாம் மூடிட்டாரு, விடுதிகளெல்லாம் மூடிட்டாரு, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. ஏன்னா மாணவர்கள் ஒன்றாக இருந்தால் போராடி விடுவார்கள், கல்லூரிகளில் பலாயிரம் பேர் கூடி போராடி விடுவார்கள், அது ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தும், அதை ஏற்பட விடக்கூடாதுன்னு அதை அந்த இடத்துலயே முளையிலேயே கிள்ளி எறிந்து விட்டார் கருணாநிதி. இதை மட்டும்தான் செய்தாரானா, இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் இங்கே வந்து ஒரு பொது வேலை நிறுத்தத்தை நடத்த ஒரு முன்னெடுப்பை எடுத்துச்சு. அந்த காலகட்டத்தில் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று அந்த வேலை நிறுத்தத்தை செய்யக்கூடாதுன்னு போராடியது ஐயா கருணாநிதியின் தமிழ்நாடு அரசு. அவர் முதல்வராக இருந்த அந்த அரசு தான் அதை எதிர்த்தது. அப்போ உச்ச நீதிமன்றமே அவர்களுக்கு ஒரு குட்டு வைத்து மக்களாக திரண்டு அவர்கள் உணர்வை வெளிப்படுத்த முயலும் போது அதை தடுக்க முடியாது அப்படின்னு இவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்குச்சு. இதோட நிறுத்திக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் இவர் சொன்ன ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு சொற்றொடரை சொல்கிறேன் உங்களுக்கு.
ஈழ ஆதரவாளர்கள் வேணும்னா கடல் வழியாக சென்று போராடுங்கள், நான் கடற்கரையிலிருந்து கண்டு களிக்கிறேன் அப்படின்னாரு. இங்க இருக்கிற ஈழ ஆதரவாளர்கள் இங்க போராடுறதை விட கடல் வழியா போயிட்டு அங்க போராடுங்க, இவர் கடற்கரையில உட்காந்து கண்டு களிப்பாராம். கண்டு களிக்கிறதுக்கு இது என்ன மானாட மயிலாடவா? உயிரை கொடுத்து அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்க அத்தனை பொதுமக்களுடைய உயிர் வந்து அங்க ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு துணை நிற்கிறதுக்கு துப்பு இல்லாம இங்க போராடுறவனையும் அங்க போய் போராடு, நான் இங்க இருந்து கண்டு களிப்பேன்னா என்ன மாதிரி மனநிலை இருக்கிறவளால இப்படி சொல்ல முடியும்னு எண்ணி பாருங்க. கருணாநிதி மட்டும்தான் துரோகி அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைக்கும் நம்மிடையே பல துரோகிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றியும் பேச வேண்டும். குறிப்பாக இந்த காணொலியில ஒரு ரெண்டு துரோகிகளை பற்றி சொல்றேன். ஒன்று சுபவீரபாண்டியன், இன்னொன்று ஜெகத் கஸ்பர். சுபவீரபாண்டியன் பல காலமாக ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக இங்கே பேசியவர் தான், செயல்பட்டவர் தான். அதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் அவர் எப்பேற்பட்ட துரோக முகமாக இருந்தாருன்றதுக்கான அவருடைய பேச்சுக்களே சான்றுகளாக இருந்திருக்கு. குறிப்பாக கடைசி போர்க்கட்ட காலத்தில் அவர் ஊடாக தான் இங்கே பேசிக்கிட்டு இருந்ததை அவரே கூட சொல்லியிருக்கிறார். அங்கே இருந்த விடுதலை புலிகளின் அரசியல் பொறுப்பாளர் நடேசன் அவர்கள் சுபவீரபாண்டியனிடம் பேசியதாகவும், அந்த கருத்துக்களை சுபவீரபாண்டியன் கனிமொழியிடம் கொண்டு சென்றதாகவும், கனிமொழி அவர்கள் டெல்லியில பேசிட்டு அவங்களெல்லாம் வெள்ளை கொடி கொடுத்து காட்டி சரணடைய சொல்லுங்க, அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னதாகவும், இதை சொல்லி அதை கேட்டு வெள்ளை கொடியோடு வந்து சரணடைந்த பலாயிரம் கணக்கான மக்கள் போராளிகள் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டதும் இந்த சுபவீரபாண்டியனின் துரோகத்தினால்தான். ஏன் கருணாநிதி இப்படி தடுக்கிறாரு, எல்லாரையும் ஒடுக்கிறாருன்னு கேட்கும்போது ஐயா சுபவீரபாண்டியன் சொன்னதாக சொல்கிறார்கள், பெரியவர் நிறைய ஊழல் செய்திருக்கிறார், அதனால அவரால் இதுக்கு மேலே ஒன்றும் இங்கே செய்ய முடியாது அப்படின்னு சுபவீரபாண்டியன் சொன்னதாக சொல்கிறாங்க. இது போல அவர் அதோட மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு கூட தலைவரின் தாயார் பார்வதி அம்மா இங்கே வராங்க அவங்களுடைய மருத்துவ தேவைக்காக. அப்போது திரும்பி அனுப்பி வைக்கப்படுறாங்க. அப்போ அது ஒரு பெரிய செய்தியாகுது. திரும்பி அனுப்பி வைக்கப்பட்டதெல்லாம் நிறைய வரலாறாக இங்கே சான்றாவே இருக்குது, யார் யார் என்ன செய்தாங்கன்னு. அதில் குறிப்பாக சுபவீரபாண்டியன் சொன்னதை சொல்கிறேன். அவர் இங்கே வந்து திரும்பி அனுப்பி வைக்கப்பட்டதே ஐயா கருணாநிதி அவர்களுக்கு தெரியாது. யார் முதல்வர் அவர், அவருக்கு பார்வதி அம்மா இங்கே வந்து அவங்க இங்கேருந்து திருப்பி திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதே தெரியாது அப்படின்னு சொல்கிறது யார்? சுபவீரபாண்டியன். இதை நம்புறீங்க இல்லையா? இதனால தான் இவர்களெல்லாம் துரோக முகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னொருவர் சொன்னார் இல்லையா, ஜெகத் கஸ்பர், அவரும் இதே காலகட்டத்தில் நடேசன் மற்றும் பல்வேறு நபர்களுடன் தொடர்பில் இருந்து கனிமொழி ஊடாக இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவர் தான். டெல்லியிடமும் பேசின ஒருவர் தான் இந்த ஜெகத் கஸ்பர். ஆனால் கடைசி வரைக்கும் இவர் ஒரு துரோக முகமாகவே இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஈழ மக்கள் கூட ரொம்ப தாமதமாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பாக அந்த காலகட்டத்திலேயே சொல்லணும்னா தலைவர் நீச்சல் குளத்தில் இருந்த ஒரு படம் வெளியானதும் இவர் ஊடாக தான் அப்படின்றது தான் நம்ம கேள்விப்படுற செய்திகள். இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் மே பதினெட்டு காலகட்டத்தில் ஒரு காணொலி வெளியிடுறார் அவருடைய வலையொலியில். அந்த காணொலியில் சொல்றாரு, கடைசி காலகட்டத்தில் போராளிகளின் துவக்குகள் மக்களை நோக்கி திரும்பியது, ஏற்றுக்கொள்கிறோம், அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன், அப்படின்னு இவர் பேசுறார். இவர் யார் மன்னிப்பு கேட்கறதுக்கு? இவர் யார் நேரில் நின்று பார்த்தது போல போராளிகளின் துவக்குகள் துப்பாக்கிகள் மக்களை நோக்கி திரும்பியதுன்னு ஜெகத் கஸ்பர் சொல்றதுக்கு ஜெகத் கஸ்பர் யார்? ஜெகத் கஸ்பருக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த கேள்வியை தான் அவர்கிட்ட எழுப்ப வேண்டியிருக்கு. இவர்களெல்லாம் துரோகிகள். ஒவ்வொரு முறையும் என்ன குற்றச்சாட்டை டெல்லியும் பன்னாட்டு சமூகமும் குறிப்பாக எதிரியான சிங்கள பௌத்த பேரினவாதம் வெக்குதோ அது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றது போலேயே தான் இவர்களோட செயல்பாடுகள் இருந்திருக்கு. ஆனால் பல பேருக்கு அது மிக தாமதமாக தான் புரிந்திருக்கு. இதையெல்லாம் இப்போ ஏன் இந்த தனிநபர்கள் சுபவீரபாண்டியன், ஜெகத் கஸ்பர் பற்றிலாம் பேசணுமா? கருணாநிதி துரோகம் புரியுது, இவர்களெல்லாம் நான் அதிகாரத்தில் இருந்தாங்க, இவங்களை பற்றிலாம் ஏன் பேசணும்னா கட்டாயம் பேசணும். இல்லைன்னா வரலாறு இவர்களையெல்லாம் நல்லவர்கள் நினைச்சிரும். இன்னைக்கும் இங்கே இருந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதிகாரம் பூசிக்கொண்டு இவர்கள் ஏதோ புனிதர்கள் போல இங்கே காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இல்லை, இவர்களின் துரோக முகங்கள் இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவங்களுக்கு இந்த வரலாறு தெரியலன்னா இவங்களெல்லாம் நல்லவங்கன்னு நம்பிடுவாங்க. அதற்காகவாவது இந்த செய்திகளை நாம் பேச வேண்டியிருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னது போல தொடக்க நிலையிலேயே இந்த விடுதலை போராட்டத்துக்கு பல்வேறு தரப்புல துரோக முகங்கள் இருந்தது, அதனால தடைகள் இருந்தது. அந்த தடைகளெல்லாம் தகர்த்து எரிந்துட்டு தான் முப்பது ஆண்டு போராட்டத்தை முன்னெடுத்தார் தலைவர். அப்ப இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னா இங்க உள்ளிருந்து இந்த மாதிரி துரோக செயலில் செயல்படுறவங்கள இந்த அரசியல் களத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விட்டால்தான் இந்த அரசியல் முழு பாய்ச்சலில் நகரும். அதற்காகவாவது இந்த செய்திகளை, இந்த துரோக முகங்களை கிழித்து தொங்கவிட வேண்டிய தேவை தமிழர்களுக்கு இருக்கு. இறுதியாக, வீழ்வது தோல்வி அல்ல, வீழ்ந்தே கிடப்பது தான் தோல்வி. அது நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம் தான். அதனால தான் இந்த மே பதினெட்டை கூட நினைவேந்தலாம் நடத்தி அழுது புலம்பி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி விட்டு போகிற நாளாக இல்லாமல் அதையே இன எழுச்சி நாள்னு நாம் மேல் எழுவதற்கான, இனமாக ஒன்றிணைந்து மேல் எழுவதற்கான ஒரு நாளாக மாற்றி இங்கே கடைபிடித்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். ஒவ்வொரு ஆண்டும் சரியாக இந்த மே பதினெட்டும் மாவீரர் நாளும் கடைபிடிக்கப்படுது. அதில் குறிப்பாக இந்த ஆண்டு தேர்தல் காலம்ன்றதுனால இங்கே தேர்தல், தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்தாலும் இந்திய அளவில் இன்னும் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நடத்தை விதிகள் இன்னும் இங்கே நடைமுறையில் இருக்கிறதுனால மே பதினெட்டு இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டத்தை பெரிய அளவில் நடத்த முடியாத சிக்கல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு ஒரு சின்ன நினைவேந்தல் நிகழ்வாக நடக்குது. வேறொரு நாளில் ஒரு பெரிய நிகழ்வாக இது நடத்தப்படும். மீண்டும் மீண்டும் தலைவர் நமக்கு வழிகாட்டினது தான் வரலாறு எங்கள் வழிகாட்டி அப்படின்னு சொன்னது தான். அதனால தான் வரலாறை திரும்பி பார்த்து மீண்டும் மீண்டும் இந்த செய்திகளை நாம் நினைவு கூற வேண்டியிருக்கு, அடுத்த தலைமுறைக்கும் கடத்த வேண்டியிருக்கு. தொடர்ந்து கடத்துவோம், தொடர்ந்து பயணிப்போம். கட்டாயம் இந்த இனம் வெல்லும். ஏன்னா இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் மக்கள் உயிர் இதில் பறிகொடுக்கப்பட்டிருக்கு. அதை அப்படியே விட்டுறக்கூடாது. கட்டாயமாக அந்த தீ அணைந்து விடாமல் அப்படியே அடை காக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. கட்டாயம் ஒவ்வொரு தமிழனும் அதை உணர வேண்டும், செய்ய வேண்டும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம். கட்டாயம் ஒரு நாள் ஒவ்வொரு தமிழனின் கனவான தமிழீழ தேசம் கட்டி அமைக்கப்படும். அதற்கான பணிகளில் ஒவ்வொரு தமிழனும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம்.